Hi friends, the short video on what the protesting Bangladesh students effectively forgot. So Hindu Muslim வந்து ஹேட்ரட் அப்படிங்கிறது அங்கே தான் ஆரம்பிச்சது, பங்களாதேஷில் தான் வந்து ஆரம்பிச்சது. அந்த நீர் பூத்த நெருப்பு அப்படியே கண்டினியூவாகவே இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த பிளவுக்கு ஈஸியாக வந்து இன்னும் ஒரு தூண்டி விட்டுச்சு. ட்ரம்ப் வந்தாலும் டெஃபினட்டாக வந்து அவர் ஆன்டி ஈரான் ஸ்டான்ஸ் தான் எடுப்பார். அப்போ இன்னும் அமெரிக்கா இன்னும் தீவிரமாக இறங்கும் ஈரானுக்கு எதிராக. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன, ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, பங்களாதேஷில் நடந்த போராட்டம். அடுத்தது கடைசியாக ஈரானில் நடக்க போகிறது அடுத்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பங்களாதேஷை பற்றி பார்த்துருவோம். எல்லோரும் நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துட்டு ஒரு வாரத்தில் வந்து பார்த்தோம்னா பயங்கரமான சேஞ்சஸ் பங்களாதேஷில் ஆச்சு. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் பிரதமரே வந்து பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. மாணவர் கிளர்ச்சினாங்க, மாணவரோட புரட்சினாங்க, அப்படி இப்படி எல்லாமே பயங்கரமாக தான் இருக்குது. கடைசியில் பிரசிடெண்ட்டுமே கூட ரிசைன் பண்ண வேண்டியதாக போச்சு. அவர் வந்து இவங்க ஆள், அவாமி லீக் ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பழி சுமத்தி அவரையும் வந்து ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க. அப்புறம் யூனிஸ் அப்படிங்கிறவரை வந்து பிரசிடெண்ட் அவர் தான் வந்து கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டராக வரணும் அப்படின்னு மாணவர்களை வந்து டிமாண்ட் பண்ணதுனால வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து மாணவர்கள் வந்து மறந்து போயிட்டாங்க தான் நமக்கு தோன்றுறது. ஸோ அதுக்கு முந்தி நம்ம அதை பார்க்கறதுக்கு முந்தி இன்னும் ஒன்றே ஒன்று ஞாபகம் சொல்ல விரும்புகிறோம். சரி, பங்களாதேஷில் வந்து இந்த எஃபெக்டிவாக காரணம் என்னென்னு பார்த்தோம்னா வந்து இந்தியா சென்ட்ரிக் ஹேட்ரட். அது நல்லா வந்து அந்த இந்தியா சென்ட்ரிக் ஹேட்ரட் நல்லா ஊற்றி ஊற்றி வளர்த்துட்டாங்க. அது ஒரு காரணம். ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிறது வந்து 71லேயே வந்து பார்த்தோம்னா வந்து சுதந்திரத்துக்கு எதிராக தான் வந்து போராடினாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போராடினாங்க. அந்த கட்சி இன்னும் வந்து பலமாக தான் இருக்குது. ஏன்னா எப்பவுமே தீய சக்திகளுக்கு எப்பவுமே பலம் ஜாஸ்தி, லேஸில் வந்து அழிக்க முடியாது அதுங்களை. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தோம்னா அந்த காலத்துலேருந்தே வந்து இந்துக்களுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தின்னு வந்தாங்க. அதனால தான் பார்த்தோம்னா பங்களாதேஷே வந்து ரெண்டாக பிரிஞ்சுது. அப்போ நேரு காலத்தில் வந்து 1947 வந்து பாகிஸ்தான் உருவாகணும் அப்படின்னு ஆதரவு வந்து கிழக்கு பாகிஸ்தானில் தான் நிறையா வந்தது. மேற்கு பாகிஸ்தான் அந்த அளவுக்கு வந்து எடுப்படலை. ஸோ பங்களாதேஷ் நவாக்காளிங்கெலாம் பயங்கரமான கம்யூனல் ரைட்ஸ் 1940s நடந்தது. அதெல்லாம் பார்த்த அப்புறம் தான் சரி காங்கிரஸே வந்து முடிவுக்கு வந்தாங்க. சரி 1-2 நேஷன்ஸ் வேணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்க. காந்தியும் ஒத்துக்கிட்டார். இனிமேல்ட்டு இருந்தால் ரொம்ப வந்து நாடு பிளவுபட்டுரும், நிறையா கலவரங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணாங்க. ஸோ இந்து முஸ்லீம் வந்து ஹேட்ரட் அப்படிங்கிறது அங்கே தான் ஆரம்பிச்சது, பங்களாதேஷில் தான் வந்து ஆரம்பிச்சது. அந்த நீர் பூத்த நெருப்பு அப்படியே கண்டினியூவாகவே இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த பிளவுக்கு ஈஸியாக வந்து இன்னும் ஒரு தூண்டி விட்டுச்சு. பட் என்ன ஒன்று மறந்து போயிட்டாங்க வங்கதேசத்துலன்னு பார்த்தோம்னா, இந்தியாவை வந்து எதிர்க்கிறதால ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா இந்தியா நம்பி தான் வந்து அவங்க இருக்காங்க. இந்தியாவோட சேர்ந்து இருந்தாங்கன்னா நல்லது தான் அவங்களுக்கு. சரிப்பட்ட ஏன்னா உதாரணம் சொன்ன பார்த்தோம்னா நிறையா வந்து கேஸ், நேச்சுரல் கேஸ் கிடைக்கிறது பங்களாதேஷில்.
அதுக்கு எஃபெக்டிவ் மார்க்கெட் வந்து இந்தியா தான். ஸோ இந்தியா கொடுத்தா தான் நல்லா பணம் பண்ணலாம். அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி இது பண்ணால் அவங்க வந்து அவ்வளோ வந்து ஃபீஸிபிள் கிடையாது அது. ஏன்னா மற்ற ஊரில் சீப்பான கேஸ் கிடைக்கிது. அது இந்தியாவுக்கு வந்து கொடுத்தா தான் வந்து அவங்க நல்லா ஒரு லாபம் கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறோம் இது மாதிரி. ஸோ இப்போ இந்த மாணவர் போராட்டத்தை ஃபஸ்ட்டு முதல்ல வந்து பார்ப்போம். ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து they are determine 3 பேர் இருக்காங்க, பெரிய ஸ்டூடெண்ட் லீடர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து எல்லாம் அவங்க தான் வந்து ஆட்டி படைக்கிறாங்க அரசாங்கத்தை. நல்லா அதை எதை நல்லதாக கெட்டதா ஒன்று மாத்திரம் அவங்க வந்து மறந்து போய்டுறாங்க. சரி, ஒரு ஆட்சி பண்ணணும்னா வந்து ஒரு பொலிட்டீஷியன் தான் பண்ண முடியும். அவங்களுக்கு தான் நல்லது கெட்டது தெரியும். ப்ளஸ் மக்கள்கிட்ட தான் வரவங்களுக்கு தான் வந்து மக்களோட கஷ்டங்கள்லாம் தெரியும். ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கவனித்து பார்த்தோம்னா அவங்க ஏன்னா ஸ்கூல் காலேஜ் தான் வந்திருக்காங்க, இப்போ தான் வந்திருக்காங்க, ஒன்றும் பெரிய வந்து இது கிடையாது, பாதிப்பு கிடையாது அவங்க லைஃப்பில். அப்பா அம்மா வந்து ஃபீஸ் கட்டுறாங்க, படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறதான் வந்து எலெக்ட் பண்ணி வர்றவனுக்கு தான் வந்து மக்களோட கஷ்டம் தெரியும், மக்களை சந்திக்கணுன்ற பயம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதுக்காக வந்து ஒழுங்காக வந்து ஆட்சி பண்ணுவாங்க, எல்லாம் வந்து ஓட்டு கேட்பாங்க. ப்ளஸ் என்னென்ன முடிவு எடுக்கணும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்பாங்க. ஒரு செகண்ட் டைம் திங்க் பண்ணுவாங்க ஒரு பொலிட்டீஷியன். வேற இப்போ இவங்க மாணவர்கள்லாம் வந்து கவனித்து பார்த்தோம்னா அவங்க என்ன தெரிய போகிறது, இப்போ தான் வந்து they come out of college. So quota system வந்து பயந்து இப்போ ஏற்கனவே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ தூண்டி விட்டு ஈஸியாக இது பண்ணிட்டாங்க. அவங்களால வந்து ஒரு நாட்டை வந்து ஆள முடியாது. அதை வந்து எப்போ புரிஞ்சுக்கலாம், அப்போ தான் பங்களாதேஷ்க்கு வந்து விமோச்சனம்னு நமக்கு தோணுது. So they have to come out of power. So அது ஒன்று இருக்குது. 1917 வந்து பார்த்தோம்னா ரஷ்யன் ரெவல்யூஷன் நடந்தது. அப்போ வந்து லெனின் தான் வந்து இது பண்ணார், புரட்சி பண்ணார். அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட், அப்புறம் ஜார் கிங்குக்கு எதிராக வந்து இவர் தான் இது பண்ணார், போராட்டத்தை துவக்கி அங்கே ரெவல்யூஷன் நடந்தது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, மக்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்போ இந்த போராட்டத்தில், கம்யூனிஸ்ட் போராட்டத்தில். அப்போ வந்து மாணவர்கள்லாம் வந்தாங்க லெனின் கிட்ட போய் வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்கள்லாம் வந்து நாங்களும் வந்து எதாவது போராட்டத்துக்கு வந்து கலந்துக்கணும், நாங்களும் எதான் பண்ணணும் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் போய் படிங்க அப்படின்னாராம் அவர் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸை போயிட்டு. திரும்ப செகண்ட் டைமும் வந்தாங்கண்ணா மாணவர்கள், நாங்களும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு வந்தாங்கண்ணா. இல்லை இல்லை நீங்கள் போய் காலேஜ், நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸு போய் படிங்க காலேஜில் போய் அப்படி. தேர்ட் டைமும் வந்தாங்கண்ணா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கக்கிட்ட வந்து, அவர்கிட்ட வந்து, இல்லை அவங்க வேலை வந்து படிக்கிறதான், apart from studying there is no other work for students. So கட்டாயமாக நீங்கள் படித்து தான் ஆகணும், அதான் உங்களுக்கு வேலை, போராட்டத்தை கலந்துக்கிறது அது உங்களுக்கு வேலையே கிடையாது அவங்க சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டார் அவங்கள. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மறந்து போயிட்டாங்க பங்களாதேஷ் மாணவர்கள். அவங்க வேலை வந்து படிக்கிறது தான், படிச்சுட்டு வேலைக்கு போய் இது பண்ணுறத வழியாக வந்து புரட்சி பண்ணி ஆட்சி பிடிக்கிறது மாணவர்களோட வேலை, ஸ்டூடெண்ட்ஸோட வேலை கிடையாது. ஸோ எஃபெக்டிவாக வந்து அதை வந்து மறந்து போயிட்டாங்க. எவ்வளோ நாள் வந்து மறக்க போகிறாங்கன்னு தெரியாது நமக்கு. இதே மாதிரி தான் இந்தியாவிலேயும் அசாம் கன பிரச்சனை வந்தது. அசாமில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இது பண்ணாங்க, ஆட்சி பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா ஒரே ஊழல் கீழலும் போய் கட்சியாக வந்து இதுவாக போயிடுச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு இது. அப்போ நம்ம என்டிஆர் கூட போய் சப்போர்ட் பண்ணார் அப்போது இவங்களுக்கு அசாம் கன பரிஷத்துக்கு.
ஸோ கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு கடைசியில். அந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க ஒன்று அவங்க வந்து ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒன்றும் இது தெரியாது அவங்களுக்கு வந்து. அவங்க வேலை வாய்ப்பு அதான் திரும்ப வழியாக வந்து நாட்டை எப்படி ஆடுறதுன்னு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அதனாலே வந்து இது வந்து இந்த போராட்டம் வந்து யூஸ்லெஸ் தான் போக போகுது. எப்போ முடிய போகிறதுன்னு தெரில. நான் டோட்டலில் வந்து அனார்கி தான் போய்கிட்டு இருக்கு. இது வந்து இந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியா வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு, இது எப்படி கொண்டு போகிறதுன்றதை மோடி ஷாவும் வந்து பார்ப்பாங்கன்னு தோன்றது. பட் நம்மளை பொறுத்தவரை வந்து முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை மறந்து போயிட்டாங்க அப்படின்னு, அவங்க கடமை என்ன அப்படிங்கிறத மறந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அடுத்தது இந்த ஈரான் பிரச்சனையை கவனித்து பார்த்தோம்னா, இப்போ ஈரான் வந்து முன்னே சொல்லிகிட்டு இருந்தோம், போன வீடியோவில் போட்டிருந்தோம், ஈரானுக்கு வந்து எஃபெக்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படி கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா மாதிரி அப்படியே மிரட்டிட்டே இருக்கிறது தான் வந்து எஃபெக்டிவ் ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு. நான் இதான் பண்ணுவேன், நான் இதான் பண்ணுவேன் அப்படியே கொஞ்ச நாளாக வந்து பார்த்துக்கிட்டு அப்புறமா பண்ணுறது தான் அவங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும் ஈரானுக்கு. ஏன்னா அடுத்து ட்ரம்ப்பு வந்தாலும் வரலாம். ட்ரம்ப் வந்தாலும் டெஃபினட்டாக வந்து அவர் ஆன்டி ஈரான் ஸ்டான்ஸ் தான் எடுப்பார். அப்போ இன்னும் அமெரிக்கா இன்னும் தீவிரமாக இறங்கும் ஈரானுக்கு எதிராக. பட் அதுக்கு முந்தைய வந்து இவங்க பண்ணவும் முடியாது. அப்படி இருந்தாலும் இந்த அமெரிக்கா வந்து எப்படி இருந்தாலும் வந்து டிஃபால்ட்டாக வந்து ஆன்டி ஈரான் தான். முன்னே அந்த போன வீடியோல போட்டிருந்தோம் என்ன காரணம் ஈரான் USA விரோதத்துக்கு. ஸோ அதனாலே வந்து டிஃபால்ட்டாக கொஞ்சம் விரோதம் இருக்கும். பட் ட்ரம்ப் வந்தார்னா இன்னும் எஃபெக்டிவாக இன்னும் அவர் விரோதத்தை வந்து கூட்டுவார். அதனால் இதை வச்சு கன்செஷனும் வாங்கிக்கலாம். ஈரான் வந்து can try to get some more concessions from the western countries. அது பண்ணலாம். அவங்க வந்து அதை வச்சு பண்ணுவாங்க, பரிதாபப்பட்டு வேணால் பண்ணலாம். ஈரானுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இது கிடைக்கும், சம் ரிலீஃப் ஃப்ரம் சாங்ஷன்ஸ் கிடைக்கலாம் ஈரானுக்கு. பட் இது இன்னொன்று இருக்குது. இப்போ காசாவில் வந்து இவங்க இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, இவங்களுக்கு ஹமாஸ்க்கும். அது எப்படி போகிறதுங்கிறத பொறுத்து ஈரான் ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நமக்கு தோணுது. சப்போஸ் இவங்க வந்து பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுன்னா ஈரான் வந்து ஹெஸ்போலா மூலமாக அதான் பண்ணலாம். சப்போஸ் பேச்சுவார்த்தை இன்னும் நீடிச்சு, சப்போஸ் சீஸ்ஃபயர் வந்தது இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் வந்தது அப்படின்னா சரி ஈரான் கொஞ்சம் கம்னு இருக்கும்னு நமக்கு தோணுது. பட் இஸ்ரேலை பொறுத்தவரை இந்த ஹமாஸை வந்து ஒழிச்சு கட்டணும் தான் நினைக்கிறாங்க. ஹமாஸோட தலைவரே வந்து போட்டு தள்ளிட்டாங்க. யாரை வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவாரோ அவரே வந்து போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ அதனால் இஸ்ரேல் பக்கமும் வந்து நல்லா அவங்களும் தீவிரமாக ஒரு பக்கமாக இருக்காங்க. ஸோ அதனால் அது எப்படி போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களோட நடவடிக்கைகள் இருக்கும். பட் பொதுவாக அமைதியாக சொல்கிற அமைதியாக இருக்கிறதா வந்து இதை ஈரானுக்கு நல்லது. அப்புறம் கடைசியாக நீங்கள் மாலத்தீவெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி வந்து மோடி வந்து தோல்வியை வந்து வெற்றியாக மாற்றியிருக்கார் மாலத்தீவில். ப்ரீவியஸ் அதிபர், இந்த கரண்ட் அதிபர் வந்து பதவிக்கு வந்தார். அவர் வந்த உடனே வந்து இந்தியா டவுன் டவுன், இந்தியாலாம் வெளில போங்கன்னாரு. சைனா தான் அப்பப்போ சைனா உள்ளே வாங்க அப்படின்னாரு. அப்புறம் அவங்க தெரிஞ்சு போச்சு சைனாவோட பிளானு. கடனை கொடுத்து வட்டியை ஏற்றி கடைசியில் வட்டியே கட்ட முடியாமல் நாட்டை திருப்பி கொடுத்துட்ற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறது பயம் வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்தியா கொடுத்த கடனுக்கு வந்து ஈடாக ஒரு 28 ஐலாண்டை வந்து கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு, இந்த மாதிரி அதை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே நம்ம இந்தியாவோட பவர் வந்து திரும்பி வெளிப்படும். ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு மூவ். ஸோ தோல்வியே வந்து வெற்றியாக மாற்றியிருக்கிறார் மோடி. ஸோ அந்த மாதிரி அங்கங்கே சக்திகள்லாம் வந்து மோடி அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருக்கார். இப்போ எப்படி ஸ்ரீலங்காவையும் வந்து கொண்டாந்தார் திரும்பி, அது மாதிரி பங்களாதேஷ் பிரச்சனையும் வந்து கொஞ்சம் விளைவு ஏற்படும்னு தோணுது. ஈரான்கிட்டையும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு மோடி. நீங்கள் வந்து விரோதத்தை ரொம்ப பாராட்டினீங்கன்னா பங்களாதேஷ் நடந்த மாதிரி இருந்தால் அங்கேயும் நடக்கும்னு பயமுறுத்தி வச்சுருக்காரு மோடின்னு நினைக்கிறோம். அதனாலே வந்து ஈரானும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் எனிவே இது வந்து நல்ல ஒரு பங்களாதேஷ் மாணவர்கள் வந்து கட்டாயமாக யோசிக்க வேண்டிய கட்டம் இது. என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தான் அடுத்தது ஸ்டேஜ் இருக்கும். இன்னும் மேலும் பதிவில் பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.